அன்பானவர்களே, உங்களுடைய நிச்சயம் நல்லது விரும்பும் முருகானந்தர். நம்ம எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டுருக்கோம், எதையும் விடுறது இல்லைங்க. ஆன்மீகத்தையும் சொல்லிக்கிறோம், அன்பையும் சொல்லிக்கிறோம், காதலையும் சொல்கிறோம், குடும்ப மகிழ்ச்சியை சொல்கிறோம். அன்பான மதுபான பிரியர்களுக்காகவும் நம்ம நிறைய விஷயங்களை சொல்கிறோம். அவங்களுக்கான ஒரு விஷயம் பாருங்கள், இந்த அற்புதமான சிகரெட். இதுக்கு பேர் டிஜேரம் பிளாக், இந்தோனேஷியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணதுங்க. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னென்னா இது வந்து மென்தால் சுவையோடு இருக்குங்க. விலையும் ரொம்ப குறைவானது தான். உங்களுக்கு பக்கத்தில் இப்போ திருப்பூர்னால் திருப்பூர் பேரடைஸ் புஷ்பா தேட்டர் பக்கத்தில் இருக்குது, அங்கே இது கிடைக்கும். விலை அதிகம் இல்லை.